இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் தான் மிக முக்கியம் எனவும் யோகி பாபு ரஜினி படத்தில் நடித்து கொண்டிருந்த சமயத்தில் நடிகர் உதயாவிற்காக அக்யூஸ்ட் படத்திற்காக கால்சீட் வழங்கினார் என கோவையில் அக்யூஸ்ட் படக்குழுவினர் தெரிவித்தனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா அஜ்மல் யோகி பாபு ஜான்விகா பிரபாகர் டானி சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அக்யூஸ்ட் படம் வெளியாகிய உள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இதில் இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் நடிகர்கள் உதயா அஜ்மல் நடிகை ஜான்விஹா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கூறுகையில் ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் அகீஷ் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும் இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் என இயக்குனர் தெரிவித்தார் குறிப்பாக யோகி பாபு சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது உதயாவிற்காக ஒதுக்கி முழு ஒத்துழைப்பை வழங்கியதாக தெரிவித்தார் இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் மிக முக்கியம் எனவும் அண்மையில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடியதற்கு கண்டென்ட் முக்கிய காரணம் என தெரிவித்தனர் அந்த வகையில் அக்யூஸ்ட் படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட் இருப்பதாகவும் இது திரை ரசிகர்களின் நிச்சயம் கவரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் அப்புறம் சினிமாஸ் மை ஸ்டுடியோஸ் இந்த மூணு பேனர்ல மிக பிரம்மாண்டமாக வந்து செலவு பண்ணி அக்யூஸ் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி ரெண்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு ஜனவரி ரெண்டு ஆகி இப்போ வந்து நம்ம ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த படம் வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு பேட்டர்னான படம் பட் அதே சமயத்துல இந்த படத்துல எல்லாமே இருக்கும் லவ் ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் படம் விஷயம் எல்லாமே இந்த படத்தில் அந்த வந்து சஸ்பெக்டட் அந்த டைட்டில் வச்சிருக்கோம் டெபினட்டா வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் மந்தாவே நாங்க ப்ரொமோஷன்ல இருக்கிறோம் ஒன் மந்த் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம் ஈரோட்டில் ஆரம்பிச்சது ஈரோட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து சென்னையில் சத்யசாமி மெடிக்கல் காலேஜ் அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கோயமுத்தூர்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெங்களூர் போயிருந்தோம் கர்நாடகாலையும் இந்த படம் யூஸ் ரிலீஸ் ஆகுது கேரளாலையும் யூத் ரிலீஸ் ஆகுது அண்ட் சிங்கப்பூர் மலேசியா ஸ்ரீலங்கா உலகம் முழுவதும் இந்த படம் மிக பிரமாணமாக செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணிருக்கு என்னுடைய படங்களையும் அஜ்மல் அஜ்மல் பட்ஜெட் திருஸ்தா படம் என்னோட படங்களுக்கு அதிக பட்ஜெட் அஜ்மல் வந்து ரொம்ப கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு அவர் நல்லா பண்ணியிருக்கார் படத்தில் ஜான்மிகா ஃப்ரம் பெங்களூர் கர்நாடகா பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறாங்க மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறாரு அவரும் அற்புதமான மியூசிக் ரெண்டு சாங் பெரிய இட்டாயிருச்சு வெங்கட் பிரபு சா ஒரு சாங் பண்ணியிருக்காரு பிரியாணி சாங்கு அதெல்லாம் கேட்டிருப்பீங்க பிரேம்ஜி அந்த சாங்ல பாடிருக்காரு அண்டு ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பண்ணியிருக்காரு மெலடி சாங்கு நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பண்ணியிருக்காரு ஐ கார்த்தின்னு சொல்லிட்டு ஐ கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி ஒரு நல்ல காம்போவாக இந்த படத்தில் வந்து டேனி குரோப் ஓம்ரியா ஓமரியா படத்துல வந்து அந்த டேனிக் இருக்காருங்க ஸோ அவரும் ஆக்டர் லாங் ஜாக் அப்புறம் நடிக்கிறாரு அதே மாதிரி பிரபாகர் வந்து ஒரு வில்லர் அவரும் ரொம்ப ப்ரோமோ பண்ணியிருக்காரு அண்ட் ஷரீதர்னு ஒரு ஆர்டிஸ்ட் அவரு அந்த ஃபில்ஸு தான் பட் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் வந்து மருது பண்ணியிருக்காரு டிஓபி மருது நீரவ்ஷா அசிஸ்டன்ட் அண்ட் பிரபு ஸ்ரீனிவாஸ் பிரபு ஸ்ரீனிவாஸ் டேரக்டர் வந்து பெங்களூரில் கன்னடத்தில் வந்து ஒரு நாலு அஞ்சு படம் வந்து மிகப்பெரிய இட்டாங்க ஸோ அந்த அஞ்சு படம் இட் கொடுத்த ஒரு டேரக்டரு இது ஃபுல் பேக்டா இருக்கும் ஆக்ஷன் கமர்ஷியல் ஒரு எமோஷன் கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டா எல்லாருக்குமே ஒரு எமோஷன் ஒரு பாண்டிங்கா இருக்கும் எனக்கும் ஒரு லாங் கேப் அப்புறம் ஒரு நல்ல படமா எனக்கு அமைஞ்சது அதுதான் ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் தான் அவரு அதுக்கப்புறம் சேது தயாகரன் தயாகரன் சினிமாஸ் வந்து வருது மை ஸ்டுடியோஸ்ல வந்து சேது பா தங்கவேல் சார் அண்ட் இது மாதிரி நல்ல டீம் நல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம்